அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி முறையே இன்று முதல் அடுத்த 48 நாட்கள் முடிவதற்குள் துலாம் ராசியினருக்கு கோடியை குவிக்கும் ராகுவாகவும் கர்மவினை நீக்கும் கேதுவாகவும் சஞ்சரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் துலாம் ராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ராகு மற்றும் கேதுவை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் வாசுகி எனும் நாக சர்ப்பத்தை கயிறாகவும் மந்திரகிரி மலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்தனர். அமுதம் தோன்றியவுடன் தங்களுக்கு மட்டும்தான் அமுதம் கிடைக்க வேண்டும் என்று அசுரர்கள் அமுத குடத்தை எடுத்துக்கொண்டு ஓட முயன்றனர். நிலைமையை உணர்ந்த பகவான் ஸ்ரீமத் நாராயணன் உடனடியாக தன்னிகரற்ற பேரழகு மோகினியாக உருமாறிக்கொண்டு அசுரர்களை சமாதானப்படுத்தி அமுத கலசத்தை கைப்பற்றி அசுரர்களையும் தேவர்களையும் இரு வரிசையில் அமரச் செய்து அமுதத்தை பரிமாறினார். முதலில் தேவர்களுடைய வரிசையில் மட்டும்தான் பரிமாற ஆரம்பித்தார். அதை கண்டுவிட்ட அசுரர்களுள் ஒருவரான ராகு தன்னை தேவர்களில் ஒருவர் போல் உருமாறிக்கொண்டு தேவர்களினுடைய வரிசையில் அமர்ந்து கொண்டனர். இதனை சந்திரனும் சூரியனும் கண்டுவிட்டனர். அதனை குறிப்பால் மோகினிக்கு உணர்த்திவிட்டனர். ஆயினும் அதற்குள் கரண்டியிலிருந்த அமுதத்துளி ராகுவினுடைய வாயில் விழுந்துவிட்டது. இதனை கண்டு பதறிய மோகினி கையிலிருந்த அகப்பையினால் ராகுவினுடைய சிரசில் தட்டி ராகுவினுடைய உடலை இரு கூறாக்கி தொண்டையின் கீழ் அமுத துளி செல்லாமல் தடுத்துவிட்டார். இரு கூறாக்கப்பட்ட ராகுவினுடைய தலைப்பாகம் கேதுவாகவும் தலைப்பாகத்திற்கு கீழ்ப்பாகம் ராகுவாகவும் மாறினர். மோகினியாக தோற்றமளித்த பகவானை சரணடைந்தனர். அதனால் மகிழ்ந்த எம்பெருமான் அவர்களுக்கு கிரக அந்தஸ்தை அளித்தார். தங்களை கஞ்சாடை மூலம் மோகினியிடம் காட்டி கொடுத்த சூரியன் மற்றும் சந்திரன் மீது ராகுவிற்கும் கேதுவிற்கும் சீற்றம் தணியவில்லை. அதலால் சந்தர்ப்பம் கிடைத்த போதெல்லாம் சூரியன் சந்திரன் வலம் வரும் பாதையில் நின்று தடுக்கலாயினர். அவ்விதம் எப்போதெல்லாம் ராகுவினாலோ அல்லது கேதுவினாலோ சூரிய சந்திரர்கள் பீடிக்கப்படும் காலத்தை தோஷ காலம் அல்லது கிரகண காலம் என்று நீதி நூல்கள், தர்ம நூல்கள், வானியல் கலை ஆகியவை கூறுகின்றன. சூரிய கிரகண காலத்தின் போது கிரகண ஆரம்பிக்கும் நேரத்திலும் சந்திர கிரகணத்தின் போது கிரகணம் விட ஆரம்பிக்கும் போதும் மறைந்த நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மகத்தான புண்ணியத்தை தரும். நமக்கு மட்டுமில்லாமல் நம்முடைய சந்ததியினருக்கும் அளிக்கும். குடும்பத்தினரை படுத்தி வரும் நோய்கள், மனக்குறைகள், வறுமை போன்ற துன்பங்கள் பித்ருக்களுடைய ஆசைகளினால் தீரும். கிரகண காலத்தின் போது எளியவருக்கு தானம் செய்வதும் புண்ணிய நதிகளிலும் கடலிலும் புண்ணிய புஷ்கரங்களிலும் நீராடுவது மகத்தான புண்ணியத்தை பெற்றுத்தரும். இந்த இரு நிழல் கிரகங்களும் தாங்க முடியாத துன்பத்தை மட்டுமே செய்வார்கள் என்று முற்றிலும் தவறான கருத்துக்கள் காலம் காலமாக மக்களின் மனதில் வேரூன்றிவிட்டன. இத்தகைய கருத்து முற்றிலும் தவறானது. அதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்றொரு மூதுரை காலம் காலமாக மக்களிடையே நிலவி வருகிறது. ராகுவினுடைய சக்தியை சரியாக புரிந்து கொள்ளாததே இத்தகைய தவறான கருத்துக்கு காரணமாகிறது. நன்மையானாலும் தீமையானாலும் ராகு தயாதட்சணமின்றி கண்டிப்பாக செய்வதனால்தான் இத்தகைய கருத்து உருவாகியுள்ளது. ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் வாழ்க்கையின் முடிவையும் மறுபிறவியையும் நிர்ணயிக்கும் 12ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது அமர்ந்திருந்தாலும் வாழ்க்கை முடியும் கடைசி வினாடியில் கங்காஸ்தான பலன் கிடைக்கும் என சூட்சம கிரகந்தங்கள் அறிவுறுத்தியிருக்கு. ஒருவர் பிறவியில் தர்ம நெறியின்படி நேர்மை, ஒழுக்கம், சத்தியம், தர்மம், வாய்மை ஆகியவற்றின்படி வாழ்ந்தால் ராகுவிற்கும் கேதுவிற்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல இந்த ராகுவும் கேதுவும் ஒரு சில ஜாதகங்களில் ராகு யோக பலன்களை அளிக்கும் நிலையில் அமர்ந்திருந்தால் அவர்கள் ராஜ யோகத்தை ராகு தந்திடுவார். இருப்பினும் அந்த யோகத்தை தவறான வழியில் தந்துவிடுவார் என்பதாலேயே ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி உருவாகியிருக்கு. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சார முறையே துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது துலாம் ராசிக்கு ருண ரோக சத்ருஸ்தானமாகிய மீன ராசியில் ராகு சஞ்சரிப்பது பல நன்மைகளை அளிக்க வல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இருந்தாலும் கேது தற்போது விரயஸ்தானமான கன்னிராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை தராதுங்க. ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையுங்க. இவ்வளவு நாட்களாக ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கடன்கள் அடைபட்டு பொருளாதார நிலை சீர்படுங்க. அதே மாதிரி குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்கும் தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக ஆன்மீக சிந்தனைகளும் தெய்வ பக்தியும் அதிகரிக்க இருக்குதுங்க. உங்களுடைய ஜனன கால தசா பக்திகள் சாதகமாக இருந்து ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானமும் சுபபலம் பெற்றிருந்துச்சு அப்படின்னா துலாம் ராசி சேர்ந்த ஒரு சிலருக்கு கங்கா ஸ்தான பாக்கியம், காசி கேதார்நாத் கங்கோத்ரி, யமுனோத்ரி ஸ்தான பாக்கியம், பத்ரிநாத், கேதார்நாத் சிறப்பு தரிசனம் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுடைய பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை அடைபட இருக்குது. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நற்பெயரை சம்பாதித்து கொடுக்க இருக்கிறாருங்க ராகு. பணிகள்ல திறமை அதிகரிக்குங்க. நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஊதிய உயர்வு, சலுகைகள் ஆகியவை கிடைக்க வழிவகுத்து தர இருக்கிறாங்க ராகு. ஒரு சிலருக்கு இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்க இருக்குதுங்க. வேலை இல்லாமல் வருந்தும் துலாம் ராசியினருக்கும் கூட இந்த 48 நாட்கள் முடிவதற்குள் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. வருமானம் அதிகரிக்க இருக்கு என்பதை ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரம் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகுவினுடைய நிலை மிகவும் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டுள்ளபடி கொடுப்பதில் ராகு தன்னிகரற்றவருங்க. அந்த வகையில உங்களுக்கு இந்த 48 நாட்கள் முடிவதற்குள் துலாம் ராசியை சேர்ந்த அனைவருக்குமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாருங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு வழிவகுத்தும் தர இருக்கிறாரு. இல்லைன்னா சொந்த கட்டிடத்திற்கு தன்னுடைய தொழிலை மாற்றி அமைப்பதற்கான வழியையும் மாற்றி கொடுக்க இருக்கிறாருங்க. இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நேரடியாக ராகு கேது கல்வித்துறையை பாதிப்பதில்லைங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில் மற்ற முக்கிய அம்சங்கள் ராகு கேதுவினால் பாதிக்கப்படும் போது அவற்றின் பக்க விளைவுகள் மாணவ மாணவியருடைய நலன்களை பாதிக்குதுங்க. உயர்கல்விக்கு தேவையான நிதி உதவி கிடைக்க ஆதரவாக திகழ்கிறாரு ராகு. கேது அதனை நல்வழியில் செலவு செய்ய வழிவகுக்க இருக்கிறாருங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கேதுவிற்கு மற்றும் பரிகாரம் அவசியங்க. செவ்வாய்க்கிழமைகள் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஒன்று ஏற்றி வந்தால் போதுங்க, பலன் அளவற்றதாக அமையும்.